வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, குட்டிச்சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்பது உண்மையா? ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போலாம். குட்டிச்சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்பது உண்மையா? குட்டிச்சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்றால் குழந்தை பருவத்தில் வரும் சுக்கிர திசை ஆகாது, பயன் தராது என்று பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். சுக்கிரன் அள்ளி கொடுப்பது யாருக்கு, அலைச்சலை கொடுப்பது யாருக்கு பார்க்கலாம். சுக்கிர திசை மொத்தம் 20 வருடங்கள் நடைபெறும். சுக்கிர திசை வந்தாலே செல்வங்கள் கொழிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்து. சுக்கிரன் ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் பலம் பெற்று அமைந்திருந்தால் மட்டுமே அத்திசைக்கான நற்பலன்களை பெற முடியும். பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம திசையே சுக்கிர திசையாக இருக்கும். அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாக சுக்கிர திசை வரும். அவர்களுக்கும் அவர்கள் பிறந்த குடும்பத்திற்கும் பாதிப்புகள் வரும் என்பது பலரது கருத்து. ஆனால் இது உண்மை அல்ல. சனியின் புத்திரன் குளிகன் களத்திரகாரகனான சுக்கிரனுடன் ஆண் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்பு உண்டு என்பதையே குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்று ஜோதிட பழமொழி சொல்கிறது என சில ஜோதிடர்கள் கூறுகின்றனர். சிலர் இப்படியும் சொல்கிறார்கள், முதல் 10 வருடம் நன்கு இருந்தால் பின் 10 வருடம் நன்கு இருக்காது என்றும், முன்னால் 10 வருடம் நன்றாக இல்லாமல் இருந்த பின்னால் 10 வருடம் மிகவும் நன்றாக அமையும் இருக்கும் என்றும் பல கருத்துக்கள் கூறப்படுகிறது. ஒருவன் ஜாதகத்தில் சுக்கிரன் பலன் பெற்று இருந்தால் பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது, கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும். பொதுவாக சுக்கிரன் கிரக சேர்க்கையின்றி தனித்து அமைவதே சிறப்பு. நட்பு கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம், திருமண சுப காரியங்கள் கைகூடும் அமைப்பு, புத்திரபாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம், செல்வம் செல்வாக்கு சேர்க்கை, வண்டி வாகனம் பூமி மனை வீடு வாங்கும் யோகம், ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்ற எல்லாம் அமையும். சுக்கிரன் பலமிழந்தால் குழந்தை பருவத்தில் திசை நடத்தினால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பெற்றோருக்கு அனுகூலமற்ற நிலை. இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு உண்டாகும். தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு உண்டாகும். குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும். மத்தியம பருவத்தில் சுக்கிரதசை நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடு, சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு, பெண்களால் அவப்பெயர், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். முதுமை பருவத்தில் சுக்கிரதசை பலமிழந்து நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு, பொருளாதார தடை, சர்க்கரை நோய்கள், ரகசிய நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். சுக்கிரன் தனித்து நிற்காமல் பாவ கிரக சேர்க்கைகளுடன் இருந்தால் களத்திர தோஷம் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தமனம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியாக பிரச்சனைகள் உண்டாகும். பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும். கண்களில் நோய், தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்கள், சர்ம உறுப்புகள் நோய்கள், சர்க்கரை வியாதி போன்றவைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுக்கான பரிகாரம் என்று பார்த்தால் சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும் காலத்தில் சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம், சொந்த வீடு கட்டும் யோகம் என நல்ல பலன்கள் நடைபெறும். சுக்கிரன் பலமிழந்தால் குடும்பத்தில் கஷ்டம், துக்கம், பிரிவு, சண்டை, சச்சரவு, நாடோடியாக திரியும் நிலைமை உண்டாகும். திசை நடக்கும் காலங்களில் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு விரதமிருந்து மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்தால் நன்மை தரும், நன்மை கிடைக்கும். மொச்சைப்பயிறு, தாலிக்கயிறு, மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை பெண்களுக்கு தானமாக வழங்கலாம். வைரக்கல் மோதிரம் அணியலாம். சுக்கிரன் தரும் யோகங்கள் என்று பார்த்தமையானால், சுக்கிரன் தரும் யோகங்கள், சுக்கிரன் நீசம் பெறுவதும் நல்லது அல்ல. நீசம் பெற்றாலும் அதனுடனே புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீசபங்க ராஜ யோகம் உண்டாகி ஓரளவிற்கு சாதகமான பலன்களை தருவார். சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானங்களில் இருந்தால் பிருகுமங்கல யோகம். அதுபோல சுக்கிரன் உச்சம் பெற்று கேந்திரத்தில் இருந்தால் மாளவியா யோகம் ஏற்படும். இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதும் உண்மை. தங்கள் ஜாதகங்களில் சுக்கிரன் எந்த நிலைமையில் இருக்கிறார், பலமோடு இருக்கிறாரா, பலமற்று இருக்கிறாரா, அஸ்தமனமாகி இருக்கிறாரா பருவத்தில், இதையெல்லாம் பார்த்து அதற்கேற்ற மாதிரி தங்கள் வாழ்வியலில் அமைத்து கொண்டு கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.